ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இவர் தாங்க சிறுவாபூரியிலேருந்து எங்கள் வீட்டுக்கு வந்திருக்கிற முருகர். 2025ல் எனக்கு கிடச்சிருக்கிற மிகப்பெரிய கிஃப்ட்டு இந்த முருகர் தாங்க. ஸோ அவருக்கு எல்லா அபிஷேகமும் பண்ணி பூஜை ரூமில் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஜனவரி 1ஆம் தேதி வந்து நான் எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டு இருந்தேன். ஜனவரி 1ஆம் தேதியே இந்த அபிஷேகம் பண்ணுறதுல எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. பால், திருநீர், பன்னீர் இந்த 3 பொருட்களால் தான் இன்றைக்கி வந்து அபிஷேகம் பண்ணலான்னு எடுத்து எல்லாம் ரெடி பண்ணி வச்சிட்டு இருந்தேன் நான். அபிஷேகம் பண்ணுறதுக்கு முன்னாடி பூஜை ரூமில் இருக்கிற எல்லா டஸ்ட்டையும் க்ளீன் பண்ணி பழைய பூவெல்லாம் எடுத்து போட்டுட்டு இருக்கிற சாமியை நல்லா சுத்தம் பண்ணி ரெடி பண்ணிட்டேன். நான் அபிஷேகம் பண்ணலான்னு நினச்சிட்டு இருக்கும்போது என்னோடய பையன் வந்து நான் பண்ணுறேன் அம்மா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னான். சரி ஓகே அவனே பண்ணட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்ல சொல்ல அவன் வந்து அபிஷேகம் வந்து பண்ணான். சாமிக்கு அபிஷேகம் பண்ணுறது இதுதான் அவன் ஃபஸ்ட் டைம் வந்து பண்ணுறான். அதனால ரொம்ப ஹாப்பியாக சிரிச்சுக்கிட்டே வந்து பண்ணான். சிறுவாபுரி கோவிலில் போய் சிலை வாங்கிட்டு வரணும் அப்படிங்கிற ஒரு ஐடியாவோடலாம் கோவிலுக்கு வந்து போகலை. சரி சாமியாக போய் கோவிலில் போய் கும்பிட்டுட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட் டைமாக வந்து நான் சிறுவாபுரி வந்து போயிருந்தேன். அங்கே போன இடத்துல வந்து கோவில் வாசலில் நிறைய சிலைகள்லாம் வச்சுருந்தாங்க. எனக்கு இந்த முருகரை பார்த்தோன்னே ரொம்ப பிடிச்சிருச்சு. ஸோ ஃபஸ்ட்டு ஒரு சின்ன சிலையை தான் வந்து எடுத்தோம். அதுக்கப்புறமா வந்து பெரிய சிலைகள் பார்க்க பார்க்க எனக்கு வந்து அடுத்தடுத்து வேறு அடுத்த சைஸில் வாங்கலான்னு ஒரு ஆசை வந்தது. ஓகே ரொம்ப பெருசாக வேணாம், ஓரளவு மீடியமாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சிலையை வந்து வாங்கிட்டு வந்திருக்கிறேன். இது அரௌண்ட் ஒரு 450 ருபீஸ் வந்து வந்தது. எங்கள் வீட்டு முருகருக்கு ஜனவரி 1ஆம் தேதி அன்றைக்கி 3 பொருட்களால் அபிஷேகம் பண்ணி பூஜை ரூமில் எடுத்து வச்சுட்டேன். வீட்டில் இருந்த பூவை சாமிக்கு வச்சுட்டு என்னால் முடிஞ்ச பிரசாதமும் வச்சு காலையில் பூஜையை முடிச்சிட்டேன். உங்களோட நியூ இயர் டே எப்படி போச்சு, உங்களோட நியூ இயர் கிஃப்ட் என்னங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங். பாய்.